அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினாறு, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபது. அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர். அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர். காதலர் பிரிவையும் பொறுத்து கொண்டு பிரிவு துயரையும் தாங்கி பின்னர் உயிரோடு இருந்து வாழும் மகளிரும் உண்டு. காதலர் பிரிவையும் பொறுத்து கொண்டு பிரிவு துயரையும் தாங்கி பின்னர் உயிரோடு இருந்து வாழும் மகளிரும் உண்டு. நன்றி, வணக்கம்.